போதையை விட இது ஆபத்தான, போதையை விட ஆபத்தான. ஏன் தெரியுமா? ஆனா தாக்கம் ரெண்டிலையும் ஒன்றுதான். இன்றைக்கு MRI scan பண்ணினவர்கள் போதை வஸ்துல தாக்கமுற்ற ஒருவனையும் இந்த ஆபாச படங்கள் பார்த்த ஒருவனையும் அவனுடைய மூளையில ஏற்பட்ட தாக்கத்தை அவர்கள் பரிசோதித்த போது எல்லாம் ஒன்றுதான். ரெண்டும் ஒரு தாக்கம். போதையாலையும் தான் இந்த ஆபாச விரசங்களாலேயும் இதே தாக்கம் தான் ஏற்படுறது. ஆனா போதையை விட ஆபத்தான. இந்த போதை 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 என்று பேசுறோம், ஆனா இதை பத்தி நாங்க பேசுறோம். 7 வயதிலிருந்து பிள்ளைகள் ஆணும் பெண்ணும் இன்றைக்கு அடிமையாயிரு. இது ஆய்வு, கொரோனாக்கு பின்னுள்ள ஆய்வு. இது கொரோனாவுல தனிமைப்படுத்தப்பட்டு தனிமை ரூமுக்குள்ள இருந்து போன் வாங்கி கொடுத்து பிள்ளைகளுக்கு அந்த விளம்பரம் வந்த உடனே அதை அழுத்தி அதுக்கு தொடர்ந்து எடிட் ஆகி. ஆனா ஆபத்து எப்படி தெரியுமா? போதையை விட ஆபத்து. ஏ போதை பாவிப்பவனை ஏதாவது அடையாளத்தை பார்க்கலாம். போதை பாவிக்கிறாள நாம நாளடைவுல கண்டுபிடிக்கலாம். நல்லா தூங்குவான், மூலையில் இருப்பான், தனிமையில் இருப்பான், அவன் வாயில மாற்றம் இருக்கும், நடத்தையில மாற்றம் இருக்கும், அவன் குழம்பி போயிருப்பான், பயங்கர பீதி பிடிச்சவனை போல இருப்பான். இவனை அடையாளம் பண்ணலாம். ஆனா இந்த ஆபாசங்களால தாக்கமுற்றவனை கண்டே பிடிக்கல. நம்மளோட தொழுவான், பக்கத்தில் நம்மளோட சாப்பிடுவான்.